ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெற, நீ நினைத்தது நடக்க உன் வாராகி அம்மா சொல்வதை கேள் தங்கமே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்களா என்று தெரிந்து கொள். முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் உன் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். நீ நினைத்தது நடக்கும். உன் கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். தங்கமே, எப்போது நீ அழுது கொண்டிருக்கிறாய்? நீ முதலில் அழுவதை நிறுத்திக்கொள். உன்னுடன் தான் நான் இருக்கிறேன் தங்கமே. நீ மறந்து விடாதே. நீ உண்மையாக இருந்தாலும், நீ மனசாட்சியுடன் இருந்தாலும் கஷ்டங்கள் எப்படி வாட்டி எடுக்கிறதே என்று கவலைப்படாதே. உன் மனக்குழப்பத்தால் உன்னை தடுமாற வைத்தாலும், உன்னை சில பேர் திசை மாற்றினாலும், உன்னை அழ வைத்தவர்கள், உன் மனம் காயப்படுத்தியவர்கள் இருந்தாலும், உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க உன் வாராகி அம்மா நான் இருக்கிறேன் தங்கமே. உன் மனதை காயப்படுத்திவிட்டு உனக்கு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லும் உறவுகளை நீ கண்டும் காணாமல் இரு. உன் வாழ்க்கையில் லட்சியத்தை அடைய சில போராட்டங்கள், மனக்காயங்கள் இது எல்லாம் நீ சந்தித்துத்தான் ஆக வேண்டும். நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்துக்கொள். உன்னை யாராவது அலட்சியம் செய்தாலும், உன் அன்பை ஏற்கவில்லை என்றாலும் அதையெல்லாம் நினைத்து கவலைப்படாதே தங்கமே. உனக்காக நான் இருக்கிறேன். நீ என்னை தேடி வரவில்லை. உன் வாராகி அம்மா நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் எண்ணம் எல்லாம் எப்போதும் என் மீது திருப்பு. உனக்கு எந்த பிரச்சனையும் நெருங்க விட மாட்டேன். உன்னை திசை மாறி செல்ல விட மாட்டேன் தங்கமே. உன்னை வெற்றி அடைய வைப்பேன். நீ என்று நம்பிக்கையும் பொறுமையும் நல்ல குணமும் சகிப்புத்தன்மையும் இது எல்லாம் தான் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். இதுதான் உன்னிடம் எதிர்பார்க்கிறேன். இன்னும் சில காலம்தான். எல்லாவற்றையும் சகித்து கொண்டு பொறுமையாக இரு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வருவேன். உன் கஷ்டங்களும் கவலைகளும் உடல் பிரச்சனைகளும் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய் தங்கமே. உனக்கான நல்ல எதிர்காலத்தை, ராஜயோக வாழ்க்கையை உருவாக்கி வைத்திருக்கிறேன் தங்கமே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. நீ சந்தோஷப்பட போகிறாய். எதிர்பார்ப்போடு உன் வேண்டுதலை என்று நிறைவேறும் என்று காத்திருந்தாய்த்தானே தங்கமே. உன்னுடைய வேண்டுதல்கள் வீண் போகாது. உன்னுடைய நம்பிக்கையை உன் வாராகி அம்மா பொய்யாக்க மாட்டேன். நம்பிக்கையை என் மீது வை. நீ கேட்டதை உனக்கு தருவேன். நம்பி வந்த என்னை என்றும் நான் கைவிட மாட்டேன் தங்கமே. ஏன் பயப்படுகிறாய்?
தைரியமாக இரு. எப்போதும் உன் மீது என் கண் பார்வை இருந்து கொண்டே தான் இருக்கும். உன்னுடைய மனதை அறிந்து நான் உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று தான் உனக்கு நல்ல வழிகளை உருவாக்கி வைத்திருக்கிறேன். நீ கேட்டது இன்னும் சில நாட்களில் கிடைத்தே விடும். நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருக்கும். உன்னுடைய எதிர்பார்ப்பு காத்திருப்பு என்றும் வீண் போகாது. நீ என்னிடம் எதிர்பார்த்த அத்தனையும் நிறைவேறப் போகிறது. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் நல்லது மட்டும்தான் நடக்கும். தங்கமே, நடந்ததை நினைத்து கொண்டு கவலைப்பட்டிருந்தது எல்லாம் போதும். இனி நடக்கும் அதிசயங்கள் உன் வாழ்வில் மகிழ்ச்சியை பெற தயாராக இரு. நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நல்ல பேரும் புகழும் நிச்சயம் நீ பெறப்போகிறாய். உன் வாராகி அம்மா கண் பார்வையால் உனக்கு இருக்கும் அத்தனை பிரச்சனைகளும் விலகி நாளை நீ நினைத்ததை விட அதைவிட மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். தங்கமே, நீ எதிர்பார்த்து காத்திருந்ததை பெற்றுக்கொண்டு நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். இதை கேட்டுவிட்டு நீ நிம்மதியாக தூங்கு. நாளை விடியல் உனக்கு நல்லதாக இருக்கும். நீ என் மீது அளவு கடந்த பக்தியும் பாசமும் வைத்திருக்கிறாய் தானே? உன் மனதில் நான் இருக்கிறேன், அதேபோல் என் மனதில் நீ இருக்கிறாய். தங்கமே, ஏதாவது யோசனையிலேயே இருக்கிறாய். ஏன் தங்கமே? நீ அன்புக்காக ஏங்குவது தெரியும், அந்த அன்புக்காக கண்ணீர் விடுவதும் தெரியும். எதுவும் உனக்கு சரியாக அமையாததால் நீ கண் கலங்கி நிற்கிறாய். நீ மன கஷ்டத்தில் இருக்கிறாய், குழப்பத்தில் இருக்கிறாய். கவலைப்படாதே தங்கமே. உன் வாராகி அம்மா நான் உன் அன்பை புரிந்து கொண்டிருக்கிறேன். உன் அன்பை புரிந்து கொள்ளாதவர்களை அவர்கள் மனதை மாற்றி உன் அன்பை புரிய வைத்து உன்னை புரிந்து கொண்டு அவர்களே உன்னை தேடி வருவார்கள். பொறுமையாக இரு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ பாதை மாறி செல்லாதே. எப்போதும் பொறுமையாக நிதானமாக உன் செயலை செய்து முடி. எதையும் பொறுமையாக யோசித்து செய்யப்பார், அதில் நல்லது இருக்கிறதா என்று. தங்கமே, நம்பிக்கையுடன் இரு, பொறுமையுடன் இரு. கோபத்தை விட்டுவிடு. கோபப்படாதே. கோபத்தால் ஏதாவது பேசிவிடாதே. உன் இழந்த வாழ்க்கையை மறுபடியும் பெறப்போகிறாய் உன் வாராகி அம்மா ஆசீர்வாதத்தால். தங்கமே, உன் கண்களில் விழும் கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றப் போகிறேன். நான் வந்துவிட்டேன். தங்கமே, இன்பமும் துன்பமும் சமமாக ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள். அப்போதுதான் நீ எதற்காகவும் நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பக்குவத்தை கொண்டு வர கஷ்டமாகத்தான் இருக்கும். தங்கமே, உன் வாராகி அம்மா பெயரை நீ உச்சரித்து கொண்டே வரும்போது நீயே பக்குவம் நிலைக்கு வந்து விடுவாய்.
நீ எதையெல்லாம் ஆசைப்பட்டது கிடைக்காமல் இருந்ததோ அதையெல்லாம் உனக்கு கிடைக்க வைப்பேன். நம்பிக்கையுடன் இரு. உன் முயற்சியை செய். எதுவும் செய்ய முடியாது என்று தயங்கி நிற்காதே. நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. வெற்றி உன்னை தேடி வரும். தங்கமே, வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமில்லை. அதே போல தான் உன் கஷ்டங்களும். உனக்கு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லையே என்று கவலைப்படாதே. உனக்கு அத்தனையும் நான் தருவேன். உன் மன நோகும்படி பேசியவர்கள் அவர்களையும் அவர்கள் பேசுவதையும் நீ உன் மனதில் பதிய வைத்து கொள்ளாதே. அவர்கள் புத்தி அப்படித்தான் என்று கடந்து வா தங்கமே. உன் வாழ்க்கையில் எல்லாமே மாறும். உனக்கான நல்லதை நடத்தி தர தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. என்னிடம் கேட்டது எல்லாமே உனக்கு கிடைக்கும். நம்பிக்கையுடன் இரு. உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். மகிழ்ச்சியாக நீ வாழப்போகிறாய். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். நம்பிக்கையுடன் இரு. நல்லதே நடக்கும் என்று உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.